அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. தவளை தன் வாயால் கெடும்ன்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த கள்ளன் இவன் வாயாலே அவப்பட்டுட்டான். எப்படின்னு பார்க்குறீங்களா? முதல்ல இந்த வீடியோ பார்த்துருவாங்க.
ஐந்து நேர தொழுகைய வந்து இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம் தெரியுமா? ஃபஜருடைய தொழுகையை கூட இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை முயற்சி பண்ணி பாருங்க, உங்களோட மூஞ்சி வெள்ளையாகும். என்ன மூஞ்சி மட்டும் இல்ல.
எப்படி தன்னுடைய அழகுக்கு காரணம் என்ன சொன்னான்? அஞ்சு நேரம் தொழுவுறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ashif Aslam Vlogs. இன்றைய கொண்டிருக்கிற ஒரு ஸ்பெஷல் சாமான் ஒன்று. இதை என்ன கொண்டிருக்கிறான்னு பார்க்கக்கூடியதா இந்த மூஞ்சி விளங்குதா? வெள்ளையா இருக்குது. வெள்ளையின் மகிமை. நாங்க உஜாலாக்கு மாறிட்டோம் நினைக்கிறோம். நாங்க உங்களுக்கு கொண்டிருக்கிற வந்து ரேடியன்ட் க்ளோ என்ற ஒரு ஐட்டம். இது என்ன? இது மக்களுக்கு என்ன ஏதுன்ற யாருக்கும் தெரியாது. இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல அப்ரூவல் கொடுக்கப்பட்ட ஒரு சாமானம். இதை நீங்க ஆன்லைன்ல தான் உங்களுக்கு பர்ச்சேசிங் பண்ணி இலங்கையில இருக்க முடியாது. இது எப்படி வாங்குறது, என்ன மாதிரி வாங்குறது என்றதை நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். கட்டாயமா உங்களுக்கு வாட்ஸ்அப்லயும் உங்களுக்கு லிங்க்ல என்ன ஏதுன்றதை கேட்டுக்கொள்ளலாம். இது வந்து சிம்பிள் ஒரு விடயம். உங்களோட மூஞ்சி கருப்பா இருக்குதா? உங்களோட மூஞ்சி அடர்த்தி இல்லாம இருக்குதா? இந்த நேரமும் சோகமா இருக்கிற மாதிரி இருக்குதா? உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமா? உங்களை சுத்தி வரவங்க உங்களை பார்க்கணுமா? உங்களோட மூஞ்சி பார்வைகள் வெளிச்சமாவும் கண்ணுள்ள கருப்புகள் இல்லாம போகும். சின்ன சிம்பிள் வேலை தான். என்ன செய்யணும்னா நீங்க இந்த போட்டில ஓபன் பண்ணணும். ஆஹ் இந்த பாட்டில் ஓபன் பண்ணினா கைக்கு இது உள்ள இருக்குது ஒரு சின்ன டேப்லெட் வந்து. இதை பார்த்த கூட இப்ப யாரும் சொல்லலாம், இதெல்லாம் வந்து நஞ்சி மாதிரி சாமானம், இதுல அது இருக்கு, இது இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. இதுல நீங்க இதை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஃபைவ் டேஸ்ல உங்களுக்கு இதுக்குரிய மாற்றங்கள், உங்களோட முகத்துடைய அந்த வெளிச்சம் உங்களோட கண்முனுக்கு விளங்கும். மிச்ச தேவையில்ல, ஆம்பளையா இருந்தா யூஸ் பண்ணி வைஃப் கிட்ட கேட்டு பாருங்க நான் எப்படி இருக்கிறது. இதே பொம்பளையா இருந்தா நீங்க யூஸ் பண்ணி கணவர் கிட்ட கேட்டு பாருங்க நான் எப்படி இருக்கிறது. கட்டாயமா சொல்லுவாங்க. சிம்பிள் தண்ணியில போட்டாச்சா இது ஒட்டோவா கரைஞ்சிருது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ஃபைவ் டேஸ் யூஸ் பண்ணி பார்த்தேன், சூப்பர் ரிசல்ட். ஆனா பட் ஸ்ரீலங்கால உங்களுக்கு வாங்குறதுக்கு எங்கேயுமே இல்ல. நீங்க எங்க போய் பார்மசில இருக்குது, மெயின் ஸ்ட்ரீட்டா இருக்குது, பெட்டாவா இருக்குது, நீங்க எங்க தேடினாலும் எத்தனையோ ப்ராடக்ட் இருக்குது. ஆனா பட் இது இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட் உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கு. நீங்க ஆன்லைன்ல போய் பார்க்கலாம் இதுல மகிமை என்ன மாதிரி சொல்லி. இப்போ இந்த தண்ணியில இருந்து இது கரைஞ்சதோட நீங்க
பார்த்தீங்களா? இப்போ க்ரீம் விற்கிறான். மூஞ்சி வெள்ளையாகுமா இந்த க்ரீமை பூசட்டுமா? இவன்கிட்டயோ நல்லா எடுத்துட்டான். இந்த நாய்கிட்ட ப்ளீச்சிங் பவுடரை கொடுத்து நல்ல ப்ராடக்ட் மூஞ்சில் பூச சொன்னாலும் இவன் அதையும் ப்ரொமோட் பண்ணுவான். இவன் அப்படியா கொண்டு தான். பார்த்தீங்களா? அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக வந்தான்னு யாருக்கிட்ட? பொம்பளை சப்ஜெக்ட்கே தான் வாரான். ஏண்டா இது இவன் வாப்பாட டிஎன்ஏ. எங்களோட வாப்பாவும் பொம்பளை சப்ஜெக்டில் தான் கூட அடிபட்டிக்கிறார் எல்லா இடத்துலையும். பீசா மகாமில் போயிட்டு விசாரிச்சு பாருங்க, பூட்டு புட்டு வைப்பாங்க. பார்த்தீங்களா? தொழுறவனெல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டான். இவன் தொழுறதே இவன் பப்ளிசிட்டி பண்ணுறானே. ஆ மூஞ்சி வெள்ளையாகவும் தொழுவுங்களாம். இப்போ க்ரீமை பூசுங்க வெள்ளையாகுமா? எப்படி பிஸ்னஸ்? ஒன்றுமே இல்லை மை மக்களே. மதரசால களவெடுத்து அவப்பட்டு வந்துட்டான். இனி அங்கே போவேலா, காலடி வைக்கலா. என்ன சொன்னான் அந்த மதிக மிதியாலேருந்து? நான் மௌத்தா போனாலும் இந்த மதரசால என்னை அடக்கம் பண்ணுவாங்களே தவிர நான் இந்த மதரசா விட்டு வரமாட்டேன், எவனாலையும் என் ஒன்றும் புடுங்கலான்னு சேலஞ்சு விட்டான் பிரின்சிபால் சீட்டில் உட்காந்து. இப்போ என்ன ஆச்சு? இப்போ அதை மறைக்கிறதுக்கு ப்ரொமோட் பண்ணுறாரு ஒரு பிஸ்னஸை. மதரசாட பேச்சே இல்லை, எல்லாமே பித்தலாட்டம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே, இது நான் நேச்சுரலாக வீடியோ எடுத்து போடுறது. இப்போ இவன்ட வேலையை நான் செய்யவா? இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா வித்தியாசத்தை? அதே வீடியோ தான், ஆனால் கலர் வேறு, எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ எனக்கும் க்ரீம் பிஸ்னஸ் பண்ணிலும் இந்த ஒரு நாளில் ஃபேர் அண்ட் லவ்லி எட்டுக்கு நடிப்பான், இல்லாட்டி பொண்ணு உடுப்பாட்ட போவான். எல்லாத்துலேயுமே பித்தலாட்டம். இவன் ஒன்றை ஒழுங்காக செஞ்சது இல்லை. ஏன்னா தொழில் இருந்தால் தானே செய்கிறதுக்கு. மதரசாவை களவெடுத்து மதரசால களவெடுத்ததை மறைக்கிறதுக்கு தான் இந்த ட்ராமா. இப்போ எல்லாம் மதரசாவை பற்றி கேட்குறாங்க, ஒரு பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. அன்றைக்கு என்னடான்னா இஃப்லால் மௌலவி யாரோ ஒரு மௌலவியோட சேர்ந்து ஐஸ் ஒழிக்கிறதுக்கு திட்டம் பண்ணுறான். முழுக்க முழுக்க ஐஸ் சப்ளை பண்ணுறதே இவன் தான். இவன் ஐஸ் அடிக்காத நாளே இல்லை, நோம்பு நாளும் அடிச்சு கொண்டு தான் இந்த அந்த மதரசால இருந்து. இவனுக்கே தொழில் இல்லை, இவன் மற்றவங்களுக்கு தொழிலை உருவாக்கி கொடுக்குறான். நம்பாதீங்க, பெரிய நடிகன், மோசமானவன், டைமுக்கு ஏற்ற மாதிரி பேசுவான், பச்சோந்தி. உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் இல்லாட்டி சொல்லுங்கள், நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணி தாரோம். இவனை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாணும். அவன் பூந்த வீடு உதவாது. அதே மாதிரி தான் விளங்கவே ஆது இவனை வீட்டுக்கு எடுத்தேன்டா உங்களை விபச்சாரத்துலேயும் தள்ளினாலும் தள்ளுவான். அப்படியா கொண்டு வந்தான் இவன். ஏண்டா இவன் அல்லவே இல்லைன்னு சொன்னவன் இவன் வாயால் இப்போ நல்லவன் மாதிரி நடிக்கிறான். இப்போ பாருங்க அவனை மூஞ்சி எம்பம் பண்ணமா இருக்கு. நேரத்தோட அவசரம் கொஞ்சம் ஆனழகன்மா இருந்தான், இப்போ ஒரு பொன் சொன்னு மாதிரி விளங்குது. இவன்ட பொண்டாட்டி அவனுக்கு பார்க்குறதுக்கு துப்பு இல்லை, இவர் மற்றோட பொண்டாட்டி வேலை பார்க்குறதுக்கு போகிறாரு தொழில் வாய்ப்பு செஞ்சு. முதல்ல நீ ஒரு தொழிலை செய்டா, வேர்வை சிந்தி சம்பாரித்து தின்னு. அந்த ஐடியாவே உனக்கு இந்த ஜென்மத்தில் இல்லை. ஏன்டா இதில் நீ நல்லா டேஸ்ட் பட்டுட்டா, இதை விட்டா உனக்கு இதை விட்டு நீ போனேன்டா உனக்கு வேறு தொழிலும் இல்லை. ஆனால் அடிச்சிட்டாய், அடிக்க வேண்டியதெல்லாம் மதரசால அடித்து வச்சிக்கிறாய், வட்டி சளியாக வந்து கொண்டிருக்கி. அல்லா தாண்டா உன்னை காப்பாற்றணும். ஃபிரௌனுக்கு போகிற ரெண்டாவது இடத்துல நீ தான் இருக்கிறாய். ஃபிரௌன், பெந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதுக்கு பிறகு நீ மூணு பேர் தான் முதல்ல நரகத்துக்கு போவீங்க பாருங்க. எனிவே my மக்களை ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லடா காவல். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.